أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
ஒரு பாவம் செய்தவன் உங்கள்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்கிற நேரத்துல நீங்க பயங்கர தக்குவா காட்டுறது. எப்படி பயங்கர தக்குவா காட்டுறதுன்னு சொன்னா, ஒருத்தர் வாராரு, நான் இப்படி ஒரு தவறு செஞ்சிட்டேன், எனக்கு இது எப்படி செய்யறதுன்னு விளங்கல, இந்த தவறா, இது சுபஹானல்லாஹ், யா அல்லாஹ், எனக்கு கேட்கவே ஒரு மாதிரியா, இது என்னப்பா, இல்லா ஹவுல வலா, கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துக்கு பூரா பேசுங்கன்றது வேறு. இது அவரு அவனுக்கு என்ன செய்யும், இவன் என்னடா இப்படி சொல்றான்னு சொல்லி என்னது ஏண்டா கேட்டோம், என்ன மானம் போயிட்டு, அவன் அவனுக்கு ஒரு கௌரவம் இருக்குதே, என்ன மானம் போயாச்சு, எது போயாச்சு. நீங்க வந்து மிச்சம் அந்த லெவலுக்கு போகக்கூடாது. உங்களுடைய தக்குவாவை யாரோட வச்சுக்கிறோம், நீங்க அல்லாஹ்வோட வச்சுக்கிறோம். அவர்கிட்ட உங்களோட தக்குவா நீங்க என்ன செய்ய வேணாம், நீ இந்த பாவத்துக்கு படுற பாடு என்ன பாடுன்னு அவர்கிட்ட நிரூபிக்க வேணாம். இந்த ஒரு தக்குவா நிரூபிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா நம்மளுக்குள்ள சந்தோஷம் விளங்கிட்டா, தக்குவாவோட நிரூபிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. அமைதியா போறது இல்லை, உடனே நிரூபிச்சிடுறது, உடனே நிரூபிச்சிடுறது. நோம்பாளியா பேத்துட்டு தண்ணியை கொடுங்க, நான் நோம்புன்ற சந்தோஷமா சந்தோஷம், அந்த தண்ணியை நீட்டினது, இந்த தண்ணியை நீட்டினதுனாலதான் என்ன வந்துச்சு நமக்கு, நோம்பாளி என்று சொல்ற அவகாசத்தை தந்தது யாரு? அவர் தான். அப்படி ஒருத்தர் நீட்டினா அது சரியான சந்தோஷம். இந்த மாதிரி நமக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. உங்களுடைய இறையச்சத்தை இறைவன் நிரூபிக்கணும். அதை ஒருத்தர் காட்டினார். யார்கிட்ட? ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, பனு இஸ்ராயீல் ஒருத்தர் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டு வந்து வந்து சொல்றாரு, நான் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டேன், எனக்கு என்ன தீர்வு? அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்டான். அவருடைய பக்தி அவரை காட்ட வச்சுட்டு அடுத்து என்ன நடந்தது, நூறாவது கொலை. இப்ப பக்தி அதிகமாக காட்டுறதுனால என்ன நடக்கும், முன்னால் தான் திருந்த மாட்டான், அடுத்த பாவ கட்டத்துக்கு அவன் என்ன செய்வான், காலை வைப்பான். நான் தான் நீ திருந்த எனக்கு மன்னிப்பே இல்லைன்னா நீ எனக்கு குசுருவாளன்னு என்னது அவரை ஒரு கொலை. நான் மன்னிக்கப்பட மாட்டேன்டா, திருப்பி என்னதுக்கு நான் நீ உயிரோடு இருக்கணும், நீ சாக வேண்டியதானே என்னது, அவரை கொலை செஞ்சுட்டார். அடுத்தது யாரு, மார்க்க விளக்கம் உள்ள ஒரு அறிஞர், அவர்கிட்ட போடணும், அல்லாஹ் உன்னை மன்னிப்பான், அல்லாஹ் உன்னைய மன்னிப்பான். ஆனா நீ ஒரு வேலை செய்யணும், அடுத்த தவறு செய்யாம இருக்கணும்னா ஒரு வேலை செய்யணும். இந்த ஊர்ல இருந்து போயிடும், இந்த ஊர்ல இருந்து போயிடும் வழிகாட்டினாரு. இப்ப இதுல யாரு தக்குவா உள்ளவர்? அது முதலாவது உள்ளவரா? அவரை ஷஹீத் என்ன சொல்றது, முதலாவது நபர் ஷஹீத், ரெண்டாவது நபர் பாவத்தை தூண்டினவர். அப்படியா? அப்படித்தான் விளங்கி வச்சுக்கிறாங்க. என்னப்பா இவர் ஒரு அறிஞர் ஆகிறாரு, கேள்வி கேட்டுட்டு எந்த ஒரு ஒரு உணர்ச்சியும் இல்லை, முகமெல்லாம் செவக்கவும் இல்லை, உடனே பதில் இப்படி நினைச்சு நினைச்சுதான் பக்தி காட்ட வைக்கிறது. அப்படி இல்லை, தீர்ப்பு கேட்க வர குற்றம் செஞ்சுட்டு வாரான். மாயிஸ்ல அவங்க வந்து நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன்னு வந்தாங்க. ரசூலுல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா ராஜிஊன் தடமாறன் எங்க ஹதீஸ்ல இருக்குதா? இல்ல. நீங்க முத்தமிட்டிருக்கலாம், நீங்க ஏதோ போதையில என்ன செய்யலாம், இப்ப பேசுவராக இருக்கலாம். அப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றா. போதையில பேசுவராக நம்மளுக்கு யோசனை வரும், போதையில பேசுவார் அதை எப்படின்னு சொல்லி சாராயம் குடிக்கிற அனுமதிக்கப்பட்ட காலப்பகுதியா என்ன செய்யலாம், இருக்கலாம். என்னமெல்லாம் சொல்லி பார்த்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை நீ வந்து இறைவனோட அதை என்ன செய் வச்சுக்கன்னு சொல்லி இதை காட்டுறதுனால என்ன நடக்கும், அவருக்கு இயல்பா என்ன செய்யும், இது போகும். ரசூலுல்லாஹ் ஒரு சஹாபி வாராரு. ரசூலுல்லாஹ் சஹாபி என்ன சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே இதல்லி பிஸ்ஸினா, விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி வாங்கன்றான்.
விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி தாங்க. உண்மையிலே சூழ இருந்த சஹாபாக்களும் தக்குவா காட்டுவா சத்தம் போட்டிருப்பாங்க. சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ரசூலுல்லாஹ்ங்களுக்கு முன்னால இந்த கேள்வின்னு அவங்க பதறினா. யாருக்கு முன்னால இது? அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால கேள்வி கேட்க பயப்படுறதுக்கு இருந்த கூடிய சமுதாயம். அவங்களுக்கு முன்னால இது என்ன கேள்வி? விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி தாங்கன்னு சொல்லி சஹாபாக்கள் பதறினா. ரசூல் ஸல்லல்லாஹு அந்த இளைஞரை பக்கத்துல கூப்பிட்டு விளங்கப்படுத்துறாங்க. முதலாவது அறிவு வரணும். முதலாவது என்ன வரணும்? அறிவு வரணும். பெரியம்மா, பெரிய, அதாவது போல சாட்சி, இப்படி எல்லாம் உறவுகள் எல்லாம் சொல்லி இவர்களோடு விபச்சாரம் நடப்பதை நீ விரும்புறியா? இல்லை. அப்படித்தானே எல்லோருக்கும் யாரோ சாட்சியாகவோ யாரோ பெரியம்மாவாகவோ யாரோ தங்கையாகவோ யாரோ அக்காவாகவோ இருப்பாங்களா இல்லையான்னு ரசூலுல்லாஹ் முதல்ல அறிவு இல்ம கொடுத்த பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயத்துல கை வச்சு சொல்றாங்க, அல்லாஹும்ம தஹிர் கல்பஹு, இல்ல யா அல்லாஹ் இவருடைய இதயத்தை தூய்மைப்படுத்து, வக்ஃபிர் தம்பஹு, அவருடைய பாவத்தை மன்னி, வஹஸ்ஸின் ஃபர்ஜ, அவருடைய கற்பை பாதுகாத்து, ஃபலம் யல்தஃபித் தில்க தாக்கல் ஃபதா இல ஸினா பஅது, அதுக்கு பின்னால விபச்சாரத்தை திரும்பியே பார்த்ததில்லை என்று வருது. ரசூலுல்லாஹ் இப்ப பதட்டத்தை காட்டினாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அந்த ஒரு இதுதான், இது மூணாவது மிக முக்கியமான விஷயம். நமது சப்ஜெக்டை என்ன செய்யறது? பக்தி அந்த இடத்துல அதிகம். நமது இறையச்சத்தை நம்ம தனிமையில என்ன செய்யணும்? வைத்துக் கொள்ள வேண்டும். கேள்வி கேட்க வாரன்ட்டு இது சரியா இது பிழையா அப்படின்னு சொல்லணும். இது இன்னும் அந்த இதோட சம்பந்தப்படாட்டி இந்த மார்க்க கேள்விகள் சிலவர்கள்ட்ட இருக்குது. ஒருத்தர் கேள்வி கேட்பாரு, விவாகரத்து மனைவி விவாகரத்து பண்ணிட்டேன், இப்ப இந்த மாதிரி கட்டத்துல வந்து ஒரு மகர் சப்ஜெக்டை இதை கேட்டுன்னு வைங்களேன், கேள்வி என்ன? விவாகரத்து பண்ண என்ன சார்? இவர் அது குடும்ப வாழ்க்கையில ஒன்று நுழைஞ்சிருது, விவாகரத்து பண்ற அளவுக்கு ஏன் போனீங்க அப்படின்ற, உனக்கு என்ன பிரச்சனை இல்லை? ரசூலுல்லாஹ் எங்கேயாவது ஒரு கேள்வி இப்படி கேட்டுக்கிறாங்களா? அவன்கிட்ட கேட்டாண்டா விவாகரத்து பண்ற லெவல்ல இருக்கிற எனக்கு அட்வைஸ் பண்ணாடா அட்வைஸ் பண்ணு. இதுதான் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள்.